சாய்ராம், ஜெய் சாய்ராம். இப்போ நீங்கள் பார்க்குற பைரவர் பேர் என்னன்னா அசிதாங்க பைரவர். அஷ்ட பைரவர்களில் முதல் பைரவர் அசிதாங்க பைரவர். இவர் பார்த்தீங்கன்னா தனுசு மீனம் ராசி அன்பர்களுக்கும் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி பக்தர்களுக்கும் உரிய பைரவர் அசிதாங்க பைரவர். இவர்தான் உங்களுடைய கர்மாவுக்கு ஏற்ப உங்களுக்கு பிறப்ப நிர்ணயம் பண்ணுறவர். விதியினையும் மாற்றக்கூடிய பைரவர் யாருன்னா அசிதாங்க பைரவர். அதாவது புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் அவர்களுடைய விதியை மாற்றி நல்லது செய்யணும்னா நீங்கள் வணங்க வேண்டிய பைரவர் தான் இந்த அசிதாங்க பைரவர். இவர் தான் நம்மளுடைய ஜாதகத்தை கர்மாப்படி நிர்ணயம் செய்து அதற்கேற்ப நற்பலன்களையோ அல்லது கெடுபலன்களையோ செய்யறதுக்கு நவகிரகங்களுக்கு ஆணையிடுறாரு. ஸோ நமக்கு எந்த கஷ்டமாக இருந்தாலும் சரி, எந்த கோரிக்கையாக இருந்தாலும் சரி, நம்ம விதி மாறி நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா நம் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இந்த 3 நட்சத்திர பக்தர்களும் வணங்க வேண்டிய பைரவர், விதியை மாற்றக்கூடிய பைரவர் இந்த அசிதாங்க பைரவர். வாழ்க்கையில் தொடர்ந்து கஷ்டம், தொடர்ந்து நஷ்டம், தொடர்ந்து துன்பங்கள், வாழ்வா சாவா அப்படிங்கிற நிலை, இல்லை கல்யாணம் ஆக மாட்டேங்குது, இல்லை கல்யாணம் பண்ண குழந்தை பாக்கியம் இல்லை, இல்லை தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, இல்லை ஏழரை சனி ஜென்மச்சனி இந்த மாதிரி பிரச்சனை. ஸோ வாழ்க்கையில் எந்த கடுமையான துன்பங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகம் அதுக்கு சப்போர்ட் இல்லை, இல்லை ஜாதகம் நல்லா இருந்து நடக்கலை அப்படின்னா நீங்கள் வணங்க வேண்டியது தான் இந்த அசிதாங்க பைரவர். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி அந்த 3 நட்சத்திரங்களுக்கும் உரிய பைரவர். இவரை 3 அஷ்டமிக்கு மட்டும், அதாவது 3 தேய்பிறை அஷ்டமிக்கு மட்டும் முறையாக நீங்கள் விளக்கேற்றி மந்திரம் சொல்லிட்டு வந்தீங்கன்னா 3 அஷ்டமி முடியறதுக்குள்ளே உங்களுடைய பிரச்சனை கண்டிப்பாக தீரும். இது எங்களுடைய 13 வருஷ இந்த ஆன்மீக அனுபவத்தில் நாங்கள் சொல்கிறோம். இதில் பொய் சொல்கிறதுக்கோ மிகைப்படுத்தி சொல்கிறதுக்கோ எதுவுமே கிடையாது. இங்கே வர ஒவ்வொரு பக்தர்களுக்கும் நடந்த உண்மையைத்தான் நாங்கள் வந்து இந்த வீடியோவில் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் சரி, இல்லை எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் சரி, 3 அஷ்டமிக்கு உங்கள் நட்சத்திரத்துக்குரிய இந்த பைரவரை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய விதியை மாற்றி உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் என்பது சத்தியம். நாங்கள் சொல்கிறதுல உங்களுக்கு வந்து சந்தேகமாக கூட இருக்கலாம், இல்லை உங்கள் மிகைப்படுத்தி சொல்கிறாங்க, இது நம்பலாமா அப்படின்னா, இந்த நட்சத்திரத்துக்கான பைரவருடைய மந்திரம் பார்த்திங்கன்னா ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் அசிதாங்க பைரவாய நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் தினசரி காலையில் 108 முறை, சாயந்தரம் 108 முறை கையில் கொஞ்சம் விபூதி எடுத்து வச்சுக்கிட்டு உங்கள் பூஜை ரூமில் ஒரு விளக்கேற்றிட்டு 108 முறை இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு விபூதியில் கொஞ்சோண்டு தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு நெத்தியில் பூசிக்கிங்க. 8 நாளைக்கு மட்டும் இதை பண்ணிக்கிட்டு வாங்க, காலையிலையும் சாயந்தரமும். இந்த 8 நாளுக்குள்ளேயே உங்கள் வாழ்க்கையில் உங்களோட பிரச்சனையில் ஒரு முன்னேற்றமோ இல்லை உங்கள் குடும்பத்தில் ஒரு நன்மையோ ஒரு சந்தோஷமோ நிச்சயமாக இருக்கும். அதுக்கு மேலே நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வாங்க. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். மேலும் டீட்டெயில்ஸ் வந்து இங்கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். வாழ்த்துக்கள்.